என்னடா கிரி, அப்பா சொன்னதெல்லாம் உண்மையா?
என்னண்ணே, எதை பத்தி கேக்குற?
நீ நம்ம மாமா பொண்ண லவ் பண்றியாமே?
ஆமாண்ணே.
டேய், நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரியாடா பழகணும், ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தானடா இருப்போம். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே நீ.
அண்ணே, ஒரு நல்ல நேரம் பார்த்து உன்கிட்ட தானே முதல்ல சொல்லணும்னு இருந்தேன். ஆனா நான் நினைச்சு பார்க்காம அப்பா அம்மா கேட்டாங்களா, அதனால தானே அவங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் வந்துடுச்சு.
பரவாயில்ல விடுடா, எங்களுக்கு பொண்ணு தேடுற வேலைய மிச்சப்படுத்திட்டேன். சரிடா, அதெல்லாம் இருக்கட்டும். எங்க மச்சினிச்சி எப்ப காட்ட போற?
அண்ணே, அதுக்கு என்னென்ன இருக்கு, நாளைக்கே கூட்டு போறேன். அவ படிச்சிட்டு இருக்கானே, அவளை உனக்கு காலேஜ்ல கூட்டிட்டு போய் காட்டுறேன்
ம் சரிடா
அப்படின்னு அண்ணனும் தம்பியும் ரொம்ப ஜாலியா பேசிக்கிட்டாங்க.
சொப்னா, உனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு உங்க அப்பாக்கு ஃபோன் பண்ணி சொல்லுமா.
ஆமாடி, உனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சா உங்க அக்கா டான்ஸ் ஆடுவா சந்தோஷத்துல. ம் சரிங்கம்மா, இப்பவே பண்றேன்
அப்படின்னு உடனே அவங்க அம்மா சொன்னதை கேட்டு சொப்னா மீனாட்சிக்கு ஃபோன் பண்ணா.
ஹலோ அக்கா, உனக்கு ஒரு குட் நியூஸ். குட் நியூஸா? என்ன சொப்னா? அக்கா, எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அப்படியா? இவ்வளோ நல்ல விஷயம் சொல்லியிருக்கடி, கங்க்ராச்சுலேஷன். ரொம்ப தேங்க்ஸ்க்கா. ஏய் சொப்னா, மாப்பிள்ளை என்னடி பண்றாரு? அக்கா, அவரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அக்கா. பரவாயில்லடி சொப்னா, நீ ரொம்ப கொடுத்து வச்சவ. உங்க வரப்போற வீட்டுக்கார் உனக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஆனா என் வீட்டுக்காரு ஒரு விவசாயி. ஆமாக்கா, உனக்கு விவசாயியா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சதால தான் அம்மா அப்பா எனக்கு நல்லா படிச்சவரா பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு தேடி தேடி இந்த மாப்பிள்ளைய பிடிச்சாங்க. அம்மாப்பா உனக்கு மட்டும் நல்ல மாப்பிள்ளைய பார்த்துட்டு எனக்கு மட்டும் இந்த மாதிரி மாப்பிள்ளைய பார்த்துட்டாங்க. விடுக்கா, யார் யார் தலையெழுத்து என்ன இருக்கோ அதுதானே நடக்கும். என்னடி தலையெழுத்து கிளையெழுத்துன்னு இருக்கீங்க? என்ன சொல்றா உங்க அக்கா? சொல்றேம்மா, அக்கா கிட்ட பேசிட்டு ஃபோன் வச்சதுக்கு அப்புறம். சரிக்கா, நான் வச்சுட்டுமா? ம் சரி சரி, அம்மா அப்பாவையும் கேட்டதா சொல்லு.
ஃபோனை வச்சதுக்கப்புறம் அவ மீனா என்ன சொன்னான்னு எல்லாத்தையும் ஒன்று விடாம அவங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.